Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம ரம்பா திருதியை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எந்த நாள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நாளை தாங்க, வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. இந்த ரம்பா திருதியை நாம் எதுக்காக அந்த அந்த அன்னைக்கு நம்ம வழிபடணும், என்ன காரணத்துக்காக நாம் வழிபடணும், நம்ம ரம்பா திருதியை அன்று வழிபடுறனால நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குது. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ரம்பா திருதியை அப்படின்னா என்னன்றதை முதல்ல பார்ப்போம். பெண்மையின் அன்பையும் அடையாளமாக குறிக்கும் அப்சராவான ரம்பா சமுத்திர மந்தனத்தின் போது கடலிலிருந்து வெளிவந்த பதினான்கு ரத்தினங்களில் ஒருவர். சில பகுதிகளில் ரம்பா திருதியை லக்ஷ்மி தேவியின் வழிபாட்டுடன் ஒப்பிடப்படுகிறது. கோதுமை, தானியங்கள் மற்றும் பூக்களை வழங்குவதன் மூலம் அவள் சாந்தப்படுத்தப்படுகிறாள். தேவியின் அழகு அம்சம் என்னவென்றால் அந்த நாளில், அதாவது ரம்பான்றது யாருன்னு நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்திரலோகத்தில் ரம்பை, ஊர்வசி, மேனகா அப்படின்னு அழகு தேவதைகள், இவங்கெல்லாம் அழகு மங்கையர்கள் அங்கே இருப்பாங்க. இந்திரலோகத்தில் இவங்க இருப்பாங்க. ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்திரலோகத்தில், அதாவது இந்திர சபையில் இவங்களுக்குள்ள ஒரு போட்டி நடந்திருக்கு. அந்த போட்டியில் மூணு பேருமே நாட்டியம் ஆடியிருக்காங்க. அதில் ரம்பா என்ன பண்ணியிருக்காங்க, இந்திரரை வசியம் செய்கிறதுலேயே அவங்க ரொம்ப ஆவேசமாக நாட்டியம் ஆடியிருக்காங்க. அப்படி ஆடும்போது அவங்க தலையில் உள்ள பில்லையும் இன்னொரு ஒரு பொருளும் சேர்ந்து கீழே விழுந்திருக்கு. அதை பார்த்து மற்ற மேனகா, ஊர்வசி இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, சிரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு அந்த இந்திர சபையில் அவங்க பதவியும் போயிடுச்சு. இதனால் மன வருத்தம் அடைஞ்ச ரம்பை என்ன பண்ணியிருக்காங்க, இந்திரர்கிட்டயே கேட்டிருக்காங்க, எனக்கு ஏன் இந்த மாதிரி ஆச்சுன்னு. அவர் வந்து கரெக்டாக சொல்லியிருக்காரு, நீங்கள் வசியம் செய்கிறதுலே இருந்திருக்கீங்களே தவிர உங்கள் நாட்டியத்தில் நளினமே இல்லை, சரியாக நீங்கள் உங்களோட கலையில் கான்சன்ட்ரேட்டே பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால் இவங்க என்ன பண்ணாங்க, சரி இப்போ நான் என்ன செய்யட்டும், என் பதவியும் போயிடுச்சே அப்படின்னு. அப்போது இந்திரதேவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் போய் பார்வதி தேவி கிட்ட போய் கேளுங்க, பார்வதி தேவி கிட்ட கேட்டிங்கன்னா இதற்கான விடை உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும். அந்த சமயம் பார்த்திங்கன்னா பார்வதி தேவி தேவி கீழே பூலோகத்தில் சிவபகவானை மனம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தியானத்தில் இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் இவங்க போயிருக்காங்க. அவங்களும் தியானத்தில் இருந்து சிவபகவானை திருக்கல்யாணம் பண்ணியாச்சு. அந்த நேரத்தில் இவங்க இவங்களுடைய எல்லா பிரச்சனையும் சொல்லியிருக்காங்க. அப்போது பார்வதி தேவி என்ன சொல்லியிருக்காங்க, நீயும் இந்த தினத்தில் நல்ல பூஜை செய், நல்ல சிவனை வந்து நீ ஒரு மஞ்சளால் பிடித்து வைத்து பூஜை செய். இந்த மாதிரி நீங்கள் பூ நீ பூஜை செஞ்சேன்னா உன்னுடைய இழந்த பதவியும் உன் அழகு எல்லாமே உனக்கு திருப்பி கிடைக்கும் அப்படின்னு. அதே மாதிரி இவங்களும் செஞ்சுருக்காங்க. சிவனையும் பார்வதி சேர்த்தே வச்சு இவங்க பூஜை பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்தில் பார்வதி தேவி அவங்களுக்கு திருக்காட்சி அளிச்சிருக்காங்க. அவங்க கையில் முருகரோட திருக்காட்சி அளிச்சிருக்காங்க. அதுவும் தங்க சொரூபமாக பார்வதி தேவி காட்சி அளிச்சிருக்காங்க. இதை வேண்டின ரம்பை தேவி அவங்கள பார்த்து மனசார வேண்டினோடனே அவங்களுக்கு இழந்தது எல்லாமே கிடச்சிருச்சு. அவங்க பதவி, அழகு, வ எல்லாமே அவங்களுக்கு கிடச்சிருச்சு. அப்போ இந்த நாளில் யார் ஒருத்தர் வழிபாடு மேற்கொண்டு அவங்களுக்குள்ள பிரச்சனையை சொல்கிறாங்களோ அந்த பிரச்சனை எல்லாமே தீரும். இந்த நாள் தான் ரம்பா திருதியை அப்படின்னு இந்த நாளே உருவாகிச்சு. ரம்பாவுக்கு பூஜை செய்து வழிபடுவது மிகவும் மோசமான நோய்களிலிருந்து கூட விடுபட உதவும் என்று நம்பப்படுகிறதுங்க. அவளை வழிபடுவது இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க உதவும். அவர்கள் தங்கள் வயதை விட மிகவும் இளமையாக தெரிவார்கள். ரம்பாவின் ஆசி பெற்றவர்கள் கவர்ச்சிகரமானவர்களாகவும் அழகாகவும் இருப்பார்கள். மக்களை எளிதில் வெல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு நபர் தனது ஆசை நிறைவேறும், அந்த நபர் தான் விரும்பும் நபரை திருமணம் செய்து கொள்ள முடியும் அப்படின்னு நிறைய இருக்குங்க. நம்ம அந்த ரம்பா திருதியை அன்னைக்கு நாம் வழிபடுவதன் மூலம், ரம்பாவை வழிபடுவதன் மூலம் நிறைய நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும், செல்வ வளம் நமக்கு கிடைக்கும், பண கஷ்டம் உள்ளவங்களுக்கு பண கஷ்டமே இருக்காது, வறுமை அப்படியே ஓடோடி போயிடும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்தது தாங்க இந்த ரம்பா திருதியை அன்னைக்கு வழிபடுறது. இது ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வட இந்தியர்கள் அதிகமாக இந்த ரம்பா திருதியை அன்னைக்கு வழிபாடு செய்வாங்கங்க. சரி, ரம்பா திருதியை அன்னைக்கு எப்படி வழிபாடு செய்யணும் அதையும் பார்த்தோம்னா, பூஜையை கிழக்கு நோக்கி உதிக்கும் சூரியனை பார்த்து செய்ய வேண்டும். முதலில் மனதில் விநாயகருக்கு பிரார்த்தனை செய்ய வேண்டும். சூரியனுக்கு நீர் அர்ப்பணிக்க வேண்டும். வீட்டிலும் பூஜை கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும். பூஜை அறையில் பசும் நெய்யை பயன்படுத்தி விளக்கேற்ற வேண்டும். இந்த பிரசாதத்தில் சமைக்காத கோதுமை, சிகப்பு பூக்கள் மற்றும் பருவகால பழம் ஆகியவை இருக்க வேண்டும். இந்த நாளில் வழங்கப்படும் மற்றொரு தனித்துவமான பிரசாதம் இருபத்தி நான்கு கருப்பு வளையல்கள். இந்த மாதிரிலாம் நம்ம வச்சு பூஜை செய்யணுங்க. இந்த மாதிரி நம்மளால் பூஜை செய்ய முடியல அப்படின்னா அதுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் சிவன் கோயிலுக்கு போய் அபிஷேக பொருட்கள் உங்களால் என்ன முடிஞ்சதோ அதை வாங்கி கொடுக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் வீட்டில் மகாலட்சுமி தாயார் இருந்தால் நீங்கள் வாசனை பூக்கள், அதாவது ரோஜா, மல்லி, முல்லை, தாமரை இதெல்லாம் வச்சு கூட நீங்கள் பூஜை செய்யலாங்க. முக்கியமாக அந்த அன்னைக்கு மந்திரம் சொல்லணும். ரம்பா மந்திரம்னு இருக்குது. அந்த மந்திரத்தை சொன்னால் ரொம்ப நல்லது. அதுவும் நூற்றி எட்டு முறை சொல்லணும். அது என்ன மந்திரம் அப்படின்றதை இப்போ நான் சொல்கிறேங்க. ரம்பா மந்திரம். ரம் ரம் ரம்பா ரம் ரம் தேவி ரம் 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 தேவி. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை அந்த அன்னைக்கு நம்ம ஜெபிச்சோன்னா ரொம்ப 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 நல்லதுங்க. இது ரம்பா மந்திரம். இது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாரோடைய ஸ்லோகங்கள், அவங்களுடைய பாராயணங்கள், அந்த அந்த இதையும் நீங்கள் சொன்னால் மிகவும் விசேஷம். ஆனால் அந்த அன்னைக்கு இந்த ரம்பா மந்திரம் மிகவும் விசேஷம். இந்த மாதிரி நீங்கள் பூஜை செஞ்சு வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா செல்வ வளமும் அஷ்ட ஐஸ்வர்யமும் கிடைக்குங்க. இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.